வணக்கம். பத்திரிகையில் வந்து இப்போ பரவலாக பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஜி.வி.பிரகாஷ் சைந்தவி அந்த திருமணம், விவாகரத்து, பிரிதல் அப்படின்ற விஷயத்தை வந்து பத்திரிகைகள் வந்து பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கு. ஊடகங்களில் வந்து யூடியூப்பில் வந்து அப்படியே ஊடகத்தில் பணியாற்றக்கூடிய மனிதர்கள் நிறையா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களோட கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பல கட்டுக்கதைகளை எல்லாம் இணைத்து என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி அலசுறாங்க, ஆராய்ச்சி செய்கிறார்கள், மிகப்பெரிய அளவில் விவாதித்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தளவில் இந்த செய்தி பத்திரிகையில் வந்து தொலைக்காட்சியில் பார்த்து ஊடகங்களில் வந்து அப்படின்னு வரும்போது நான் ஆக்சுவலாக எனக்கு வருத்தப்பட்டேன், சொல்லப்போனால் நான் கவலைப்பட்டேன். காரணம் என்ன அப்படின்னா, உஸ்மான் சாலையில், தெற்கு உஸ்மான் சாலையில் ஜிவி பிரகாஷ், இப்போ வந்து அவங்க வீடு வெங்கட் நாராயணா ரோடு போயிடுச்சு. ஜிவி பிரகாஷும் சைந்தவி அவங்களுடைய வீடு, அவங்களுடைய சொந்த வீடுன்னு ஒன்று இருக்குல்ல, அது தெற்கு உஸ்மான் சாலையில் அவங்க வீடு இருக்குது. அவங்க அப்பா அதுக்கு முன்னாடியே ஒரு எலக்ட்ரிக்கல் பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு கடை வைத்திருந்தார். இப்போ இல்லை, அது கொடுத்துட்டாரு. பல ஆண்டுகளாக அந்த கடை இருந்தது. நான் அந்த சாலையில் போகும்போது எல்லாம் அவங்க அப்பா கூட பேசுவேன், ஜிவி பிரகாஷை பற்றிலாம் பேசுவேன். நான் மொழிபெயர்த்த புத்தகங்கள் கூட பலவற்றையும் ஜிவி பிரகாஷனுடைய தந்தை படித்திருக்கிறார். அவங்க அப்பா கூட எல்லாம் பேசுவேன். ஜிவி பிரகாஷனுடைய நடிப்பு, படங்கள் இதை பற்றிலாம் கூட அவற்றை பாராட்டி பேசுவேன். இன்னும் சொல்லப்போனால் விடுதலை படத்தில் ஜிவி பிரகாஷனுடைய சிஸ்டர் ஆக்ட் பண்ண விஷயத்தை கூட அவங்க அப்பாட்ட பாராட்டி பேசியிருக்கேன். அந்த டைமில் ஜிவி பிரகாஷ்டையும் ஒரு மூன்று தருணங்கள் நினைக்கிறேன், மூன்று தடவைகள் பல்வேறு சூழல்களில் சந்தித்து, அதாவது ஜிவி பிரகாஷ் அப்பா பேசிக்கும்போது ஜிவி பிரகாஷ் அங்கே வருவார். அப்படி வீட்டுக்கு போகும்போதோ இல்லாட்டி வீட்டிலேருந்து வெளியே வந்தோம் அப்படின்னு, எனக்கு நேராக பின்னாடி தான் அவங்க வீடு. வரும்போது ஜிவி பிரகாஷ்டையும் பேசியிருக்கேன். ஜிவி பிரகாஷ் வந்து உதாரணத்துக்கு பாலா படத்துல எல்லாம் நடிக்கும்போது அப்படின்னு வரும்போது அதெல்லாம் ஒரு நல்ல அட்டம்ப்ட்டு, நல்ல வாய்ப்பு, பாலா மாதிரி ஒரு டைரக்டர் படம் அவங்களுக்கு கிடைக்குதுன்றது பெரிய விஷயம். அதுலெல்லாம் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சி அப்படின்னு வரும்போது அது உங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும் அப்படின்னு கூட நான் அவர்கிட்டலாம் சொல்லியிருக்கேன். சைந்தவியும் ஜிவி பிரகாஷும் காரில் ஏற போகும்போது, கார்லேருந்து இறங்கி வீட்டுக்கு போகும்போது, அந்த மாதிரி பல நேரங்களில் ரெண்டு பேரையும் பார்த்திருக்கிறேன். இணைந்து போவது வருவது இதெல்லாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜிவி பிரகாஷனோட அப்பா வந்து எனக்கு நெருங்கிய ந நண்பர் அப்படின்ற ஆங்கிளில் வந்து பார்க்கும்போது எனக்கு இந்த விஷயம் இதில் வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான், கவலை தான். ஒரு பொருத்தமான ஜோடி, நல்ல மாடல், ஆதர்ச ரோல் மாடலாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி தம்பதிகள் ஜோடி அப்படின்ற மாதிரி என் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருந்தேன் ஆக்சுவலாக. ஏன்னா அது வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து படித்து ஒன்றாவே படிச்சிக்கல. சினிமா இங்கே வந்து சினிமாவில் நடிக்க வந்து பிறகு, இல்லாட்டி சினிமாவில் இசையமைப்பாளர் ஆன பிறகு அப்படி இங்கே வந்து பிறகு அப்படியே திருமணம் செஞ்சுக்கிட்ட ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்ல முடியாது. பள்ளிக்கூட நாட்கள்லேருந்து ரெண்டு பேரும் ஒன்றா படிச்சிருக்காங்க. பல ஆண்டுகள் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா தெரியும். அப்படி இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் வாழ்க்கையில் இணைந்து அப்படிங்கும்போது அது ஒரு நல்ல விஷயம், அருமையான விஷயம், அரிய விஷயம், பாராட்டப்படக்கூடிய விஷயம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிதல் இருக்கும். ஏன்னா எங்கேஜிலேருந்தே பார்த்துட்டே வர்றாங்கல்ல, அந்த புரிதல்ன்றது ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் எப்படி, ஒவ்வொருத்தரும் எப்படிப்பட்டது, ஒவ்வொருத்தருடைய குணம் எப்படி அப்படின்ற அந்த விஷயம் இருக்கு இல்லையா? அது வந்து உண்மையாகவே இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்யும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏதோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பேரே கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்கும், ரெண்டு பேரும் நம்ம சொந்தக்காரங்க யாராவது கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்கும், ஒரு இளைஞனும் ஒரு இளம் பெண்ணும் திருமணம் செய்துக்கிட்டாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நான் சந்தோஷப்பட்டேன். அதனால் அவங்க வந்து இத்தனை ஆண்டுகள் அவங்க குடும்ப வாழ்க்கையை நடத்தி, அவங்களுக்கு குழந்தை பிறந்து அப்படி திருமண வாழ்க்கை நடத்தி அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். ஏன்னா அந்த பொண்ணு வந்து முதல்ல வந்து படங்களையெல்லாம் பாடி அப்படிலாம் வந்தது தானே, பின்னணி பாட்டு பாட்டெல்லாம் பாடியிருக்குல்ல. ஜி.வி.பிரகாஷ் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு, பல அருமையான திரைப்படங்களுக்கெல்லாம் மியூசிக் பண்ணி மிகச்சிறந்த இசையமைப்பாளர் அப்படின்ற அளவுக்கு பேர் புகழை வாங்கிட்டார், இன்றைக்கும் வாங்கிட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு அவர் நடிகராக வந்து அப்படின்றல, நடிகராக வந்து கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய இசையை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு அவர் நடிக்கக்கூடிய அந்த போக்குன்னு இருக்குல்ல, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நம்ம வீட்டு பையன் மாதிரி. அதனால் ஜி.வி.பிரகாஷ் நடிக்கக்கூடிய படம் அநேகமாக பெரும்பாலான படத்தை நான் அவர் நடித்த படங்களை நான் பார்த்துருக்கேன். முதல் நாளே போய் பார்த்துருப்பேன். கிட்டத்தட்ட ஜி.வி.பிரகாஷ்க்கு வந்து நான் ஃபேன் மாதிரின்னு கூட வச்சுக்கோங்களேன். காரணம் என்னென்னா, எனக்கு அந்த சினிமாத்தனம் இல்லாமல் இயல்பாக ஒரு தலையை கூட அப்படியே ஒரு பெருசாக வாரிக்கிட்டு அப்படின்லாம் இல்லாமல் சாதாரணமாக தலை அப்படியே எப்படி முடி தலைமுடியெல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாடியிலேருந்து எல்லாமே எதையுமே பெருசாக நினச்சிக்கிறாம சினிமாவுக்காக ஒரு மிகைப்படுத்தல், லுக்கில் வந்து ஒரு மிகைப்படுத்தல், ஒரு செயற்கையான தோற்றத்தை உண்டாக்கி கொண்டு அப்படிங்கள. படமெல்லாம் லுங்கி கட்டிக்கிட்டுனா படமெல்லாம் லுங்கியை கட்டிகிட்டே வருவார். சாதாரணமாக ஒரு அரக்கால் ட்ரௌசர் போட்டுக்கிட்டுனா அரக்கால் ட்ரௌசர் ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டா ஷார்ட்ஸை போட்டுக்கிட்டு அப்படின்னு இவ்வளவு இயல்பாக நம்ம வீட்டு பையன் மாதிரி ஒரு நடிகரா. அதனால் எனக்கு ஜி.வி.பிரகாஷ் படத்தை பார்க்கும்போதே ஒரு சினிமா படம் பார்க்க போகிறது மாதிரி நினைக்கிறது இல்லை. ஏதோ நம்ம வீட்டில், நம்ம பக்கத்தில், நம்ம வீ ப பக்கத்து வீட்டில் இல்லாட்டி நம்ம தெருவில் நடக்கக்கூடிய சில சம்பவங்களை வச்சு ஏதோ படமாக பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி அப்படின்னு நினச்சி தான் நான் படம் பார்ப்பேன். பொதுவாகவே எனக்கு அதில் பெருசாக எதிர்பார்ப்பு ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதுனால அவர் படம் பார்க்கும்போதே ஒரு ரெண்டே கால் மணி நேரம் பொழுது போகிறது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா ஓகே தான். அதனால் நான் போகும்போது பெரிய காவியத்தை பார்க்க போகிறேன்னு நினச்சி ஒன்றும் பார்க்க போகிறதில்ல. ஒரு பொழுதுபோக்கு படம், ஒரு ரெண்டே கால் மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பொழுது போகிற ஒரு படத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு நினச்சி தான் போவேன். அதனால் ஒரு படம் போய் அப்படியே வெளியே வரும்போது பெரிய ஏமாற்றம் கீமாற்றம்லாம் அப்படி எந்த படத்துலையும் எனக்கு ஏமாற்றம்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா போகும்போது ஒன்றும் பெரிய எதிர்பார்ப்போட நான் போகலையே, பரவாயில்லாமல் இருக்கும், ஆவரேஜாக இருக்கும். ஒரு முப்பத்தஞ்சு மார்க் நாற்பது மார்க் நாற்பத்தஞ்சு மார்க் கொடுக்குற லெவலில் தான் இருக்கும். அப்போ அந்த மார்க் கொடுக்குற அளவுக்கு அதில் இருக்கும். அப்படி அந்த அளவுக்கு போர் அடிக்காமல் இருக்கும் நிச்சயமாக. அது ஒன்றும் கேரண்டி கொடுக்கலாம்.
அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஜிவி பிரகாஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வரும்போது, ஜிவி பிரகாஷ் படங்கள்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அப்படிங்கும்போது, இந்த திருமண விஷயத்தில் உண்டாகி இருக்கக்கூடிய இந்த இந்த சூழல் இருக்குல்ல, அது வந்து பொதுவாகவே எனக்கு ரொம்ப நான் கவலைப்படுறேன், வருத்தப்படுறேன். இவங்க ரெண்டு பேருமே ஜிவி பிரகாஷும் சரி சைந்தவியும் சரி ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்தவங்க தானே, பல ஆண்டுகள் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு வாழ்ந்தவங்க தானே. இவங்க ரெண்டு பேரும் ஏன் இந்த கருத்து வேறுபாடு அப்படின்னு வந்து யார்கிட்ட வேணும் யார் வேணாலும் வேணாலும் இருக்கலாம் கருத்து வேறுபாடு. அந்த கருத்து வேறுபாடு ரெண்டு பேரும் மியூச்சுவலாக வீட்டுக்குள்ளேயே உட்காந்து பேசி அப்படி கரெக்ட் பண்ணலாமே, கரெக்ட் பண்ணி இருக்கலாமே, கரெக்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய எண்ணம். ஏன்னா காலம் வந்து எதையுமே வந்து தீர்த்து வைக்கக்கூடியது தான். நம்ம மனம் விட்டு இந்த ஈகோ அப்படின்றது, ஈகோ இவங்க இதெல்லாம் ஈகோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. உண்மையான காரணம் என்ன ஏதுன்றதெல்லாம் நமக்கு அது தெரியாது. பொதுவாக இந்த மாதிரி விஷயங்களில் பொதுவாக எனக்கு ஆர்வமும் கிடையாது. இந்த இப்போ இந்த இதெல்லாம் யூடியூப்லாம் இந்த ஆளுகள்லாம் என்னென்ன பேசுகிறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் நான் கேட்குறது கிடையாது. பொதுவாக யாராவது நம்ம ஆட்கள் பேசுகிறது, இந்த ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க ஆட்கள், ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே அறிவித்து கொண்டு பல ஊடகங்களில் பல யூடியூப் சேனல்களில் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, பொதுவாக யாருடைய இதையுமே நான் கேட்குறது கிடையாது, கேட்டதும் கிடையாது, கேட்குறதும் கிடையாது. எனக்கு அதுக்கான நேரமும் இல்லை, அது அடுத்த விஷயம். அதனால் இதில் என்னென்ன விஷயங்கள்ன்றது எனக்கு தெரியாது. இவங்க உண்மையாகவே என்ன காரணம், ஏன் பிரியணும்னு நினச்சாங்க, ஏன் வந்து விவாகரத்து அந்த லெவலுக்கு போகணும்னு இவங்க முடிவு எடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஏன்னா அந்த தனிப்பட்ட மனிதர்களுடைய தனிப்பட்ட ஆண் பெண்ணுடைய வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் எப்போவுமே I am not interested. இந்த காலத்துலேயுமே எந்த நடிகர் நடிகை யாருடைய வாழ்க்கை விஷயத்துலையும் எனக்கு ஆர்வமும் கிடையாது, தெரிஞ்சுக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டதும் கிடையாது. அவங்க பல பேர் கூட பல நடிகர்கள் பல நடிகைகள் எனக்கு தெரிஞ்சவங்களாக கூட இருப்பாங்க. அவங்கள்ட்ட பேசும்போது கூட தொழில் ரீதியான விஷயங்களை வந்து அவங்கள்ட்ட எப்போவுமே பேசுவேனே தவிர அவங்களோட பர்சனல் மேட்டரை நான் வந்து எப்போவுமே கேட்டுக்கிட்டே கிடையாது. ஏன் பிரிஞ்சீங்க, என்ன காரணம், பிரியாமல் இருந்திருக்கலாமே அப்படின்லாம் நான் யார்ட்டையும் சொன்னதே கிடையாது. நீங்கள் நல்லா ஆனால் இப்படி சொல்லுவேன், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை. அப்படி ஒரு சூழல் வரக்கூடாது, பேசி நீங்கள் முடிவெடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்கணும். அது அந்த மாதிரி சுரேஷ் மேனன் ரேவதிட்டெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், ராமராஜன் நளினிட்ட நான் சொல்லியிருக்கேன், சேர்ந்து தான் இருக்கணும், சேர்ந்து இருக்கணுன்றதான் என்னுடைய ஆசை. ஒரு வெல்விஷர்ன்ற முறையில் நான் சொல்கிறேன், நீங்கள் பிரியக்கூடாது, சேர்ந்து வாழணும், சேர்ந்து வாழணும், சேர்ந்து வாழணுன்றது என்னுடைய ஆசை. சேர்ந்து வாழுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுங்க, பேசுங்க அப்படின்ற மாதிரி கூட நான் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக அப்படி வரும்போது நளினிட்ட ஃபோன் பண்ணும்போது நளினிட்ட பேசியிருக்கேன். இதை சொல்லும்போது அதேமாதிரி சுரேஷ் மேனன் ரேவதிட்ட நேரடியாக சொல்லியிருக்கேன். ஸ்ட்ரைட்டாகவே பக்கத்தில் உட்காந்து ரெண்டு பேரும் பக்கம் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கும்போது அருகிலேயே அமர்ந்து, ஏன்னா அவங்களோட வெல்விஷர் இல்லையா நான், அதை மாதிரி தான் என்னால் இப்போ கூட நான் சொல்லக்கூடியது அதான் சொல்ல முடியும். ஜிவி பிரகாஷ் சைந்தவி மேட்டரில் கூட அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் அப்படின்றத வந்து ரெண்டு பேருமே கலந்து பேசி என்ன எங்கே தவறு, என்ன பிரச்சனை, அதை சரி செய்வதற்கான வழி என்ன அப்படின்ற மாதிரி சரி செய்துக்கிட்டாங்கன்னா, சரி செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். சரி சரி செஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. அப்படி ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த பிரிஞ்சு போய் அப்படி இப்படி இருக்கக்கூடிய அந்த பிரிந்தவர்களுடைய வாழ்க்கை, இப்போ கமலஹாசன் அவருடைய மனைவி சரிகா பிரிஞ்சது, இல்லாட்டி கமலஹாசன் கமலஹாசனுடைய முதல் மனைவி வாணி கணபதி பிரிஞ்சது, அப்படியே ஒவ்வொரு பிரிதல், அது பிறகு சுரேஷ் மேனன் ரேவதி பிரிஞ்சது, முகேஷ் சரிதா பிரிஞ்சது, அதுக்கு பிறகு அப்படியே ரகுவரனும் ரோஹிணியும் பிரிந்து பின்னாடி ரகுவரன் இறந்துட்டாருங்கிறது பின்னாடி விஷயம். அவங்க பிரிந்து வாழ்ந்தாங்கல்ல, ரெண்டு பேருமே பிரிஞ்சு. பார்த்திபன் சீதா பிரிஞ்சது, ராமராஜன் நளினி பிரிஞ்சது, பிரகாஷ்ராஜ் வந்து முதல்ல வந்து தன்னுடைய மனைவியை வந்து லலிதகுமாரியை விட்டு பிரிந்தது, இப்படின்றதெல்லாம் பல மேட்டர்கள் இருக்குல்ல. இப்படிலாம் இப்படியெல்லாம் பல விஷயங்களை பார்க்கும்போது இந்த பிரிந்த பிறகு இந்த ஆண்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, பெண்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, எல்லோரும் அவங்கவுங்க தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயம், ப்ரொஃபஷனல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ப்ரொஃபஷனலாக பிஸியாக கூட இருப்பாங்க, அது வேறு விஷயம். இதை தாண்டி பிரிந்த பிறகு இந்த ஆண்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறார்களா, இந்த பெண்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷத்தாக உற்சாகமாக சந்தோஷத்துடன் ஆனந்த வெள்ளத்தில் மிதந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா அப்படின்ற மாதிரி பார்த்தா எனக்கு தெரிஞ்சு அப்படி வந்து இந்த இரு பாலர்கள் ஆண்கள் பெண்கள் யாருமே அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்கன்றது மாதிரி என் மனசுக்கு படலை. அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து வேணால் அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கலாம், பேசிக்கிட்டு இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறலாம் அப்படின்னு. அந்த இரவு நேரத்தில் வீட்டில் போய் படுத்து அப்படின்னு வரும்போது தனியாக வந்து அவங்க மட்டும் தனியாக இருக்கும்போது அப்படி பல வாழ்க்கையினுடைய பல சம்பவங்களையும் அசை போட்டு படுத்திருப்பாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்க நிச்சயமாக ஏ ஏதோ பல முக்கியமான விஷயங்களை எல்லாம் தவறு விட்டுட்டோமோ, கொஞ்சம் பல விஷயங்களை கவனமாக இருந்திருக்கலாமோ, பல விஷயங்களை கலந்து பேசியிருக்கலாமோ, பல விஷயங்களில் ஈகோ இந்த மாதிரி சில விஷயங்களாக இருந்தால் விட்டு கொடுத்து அனுசரித்து போயிருக்கலாமோ, இல்லாட்டி கருத்து பரிமாற்றம் நடத்தி யார் மேலே தவறு அப்படிங்கும்போது யார் மீது என்ன தவறு இருக்கிறதோ அதை நீக்கி விட்டு வாழ்க்கையை தொடர்ந்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி அவங்க நினைப்பாங்களா என்னன்றது எனக்கு தெரியாது, நினைக்கலாம் அப்படின்றது. அதனால் இந்த ஒரு பிறவி தான் நம்ம வாழ போகிறோம், ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் வாழ போகிறோம். என்னைக்கு இந்த வாழ்க்கை முடிய போகுது அப்படி இப்படின்றது தெரியாது. மறுபிறவி ஏழு பிறவி அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த அதனால் வந்து இன்னொன்று என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ஏஜ் தாண்டி ஒரு சில ஆண்டுகள் வாழ்ந்து குறிப்பிட்ட ஏஜ் அந்த பிரியும் போது பார்த்தா ஒரு குறிப்பிட்ட ஏஜை தாண்டிடுறோம். அதுக்கு பிறகு ஒரு அஞ்சாறு வருஷம் ஓடி போச்சுன்னா முடியெல்லாம் நரைக்க ஆரம்பிச்சிடும். ஆரம்பித்த பிறகு அதுக்கு பிறகு என்ன வாழ்க்கை, அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அப்படியே ஒரு வாழ்க்கை யாருக்காவது அமைந்து அப்படின்னா அந்த வாழ்க்கை எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறது இருக்கும் அப்படின்றதெல்லாம் கேரண்டி கொடுக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் அந்த இளமையான நாட்களில் இருக்கக்கூடிய வாழ்க்கை இருக்குல்ல, அதுதான் வாழ்க்கை.
அந்த வயது கம்மியாக இருக்கும்போது, இளம் ரத்தம் ஓடும்போது இருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கை இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய சந்தோஷம், பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கை எதிலாவது கிடைக்குமா அந்த ச மகிழ்ச்சி குதூகலம் அப்படின்றத லென்ஸ் வச்சு தேடித்தான் பார்க்கணும். அதான் உண்மை. அதனால் வந்து இந்த விஷயத்தை வைத்து அப்படியே நான் வந்து அந்த பல ஊடகவியலாளர்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஆட்கள் வந்து பல நடிகர் நடிகைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து அலசுறோம்னு சொல்லிட்டு அது குளிர் காய்ந்து பிழைத்து கொண்டு இருக்கிறார்கள்ல, அப்படிலாம் வந்து அந்த செயலில் அப்படிப்பட்ட செயலெல்லாம் என் சுண்டு வரல கூட வைக்காமல், என் காலையே எடுத்து வைக்காமல், பொதுவாகவே நான் வந்து சொல்லக்கூடியது என்னென்னா, இது நடக்குமா நடக்காதான்றது வேறு விஷயம். ஜி.வி.பிரகாஷ் சைந்தவி இருவரும் தங்களுக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை மறந்துவிட்டு, இல்லாட்டி அதை பற்றி அலசி ஆராய்ந்து, அவர்களுக்குள் அறைக்குள் அலசி ஆராய்ந்து இருக்கக்கூடிய தவறுகளை நீக்கி அவர்கள் தங்களுடைய இனிய குடும்ப வாழ்க்கையை தொடர்ந்து நடத்தினால் நான் மிகவும் சந்தோஷப்படுவேன். அவங்க அப்பா வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்றதுனால நான் ஒரு வெல்விஷர் அப்படின்ற முறையில் உண்மையாகவே அவங்க வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை தொடர்ந்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். ஆனால் அப்படிப்பட்ட தீர்மானத்தை அவர்கள் எடுப்பார்களா, அந்த குடும்ப வாழ்க்கை தொடருமா அப்படின்றது எனக்கு தெரியாது. தொடர்ந்தால் நான் சந்தோஷப்படுவேன், ஆனந்தப்படுவேன். அதான் உண்மை.